ஓகே, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா கொஸ்டின் செஷன் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது Group 4 Group 2க்கு எப்படி நீங்கள் கொஷின்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் விதமாக நம்ம யூனிட் 6 முடிச்சிட்டோம், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம், அதே போல் இந்தியன் ஹிஸ்ட்ரியும் முடிச்சிட்டோம் யூனிட் 3ல். ஓகேவா? ஸோ அதே போல் யூனிட் 3ல் அடுத்த டாப்பிக்காக நம்ம INM பார்க்கலாம். அது INMனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, INMனா என்ன? இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தமிழில் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த இது இந்திய தேசிய இயக்கங்கள் எதுக்காக, என்ன இயக்கங்கள் அப்படின்னா எதுக்காக அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஹிஸ்ட்ரியோட கண்டினியூஷன் தான் உங்களுக்கு INM. ஒவ்வொரு அரசர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆட்சி புரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக மராத்தியர்கள் பேஷ்வாஸ் இருப்பாங்க. பேஷ்வாஸ் அவங்க ஆட்சியில தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் அங்கங்கே முகாமிட்டிருப்பாங்க. இந்த பேஷ்வாக்கள் வந்து சரியாக ஆட்சி புரியலை. ஸோ அவங்க வந்து அங்கங்கேயே வச்சுருக்காங்க. அவங்களுடைய நிறைய இடங்கள் இந்தியா முழுவதும் அவங்களோடது இருக்குது. ஒவ்வொரு கட்டத்திலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அரசர்கள் அவங்களுடைய நாடுகள் பேரரசுனால என்னது மேக்சிமம் ஆஃப் இந்தியாவில் அவங்களுடைய பகுதிகள் தான் அந்த குறிப்பிட்ட காலத்தில் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்க ஆட்சி புரிஞ்சாங்க, இவங்க ஆட்சி புரிஞ்சாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கடைசியாக வந்து பேஷ்வாக்கள் வந்து இந்தியாவில் அதிகமாக அவங்களுடைய பகுதிகள் நாடுகள் வச்சுருக்காங்க. அவங்க அதை சரியாக என்ன பண்ணலை அப்படின்னா பராமரிக்கலை, எதுவும் மெயின்டைன் பண்ணிக்கல. ஸோ அதை பார்த்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை நம்ம வந்து வார் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளான் பண்ணி தான் நம்மகிட்ட ஒவ்வொரு வாராக பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ வந்து நிறையா போர் நடக்குது. ஆங்கில முகலாயர்கள் போர் நடக்குது, ஆங்கில மராத்தியர்கள் போர் நடக்குது. ஏன்னா கடைசியாக முகலாயர்கிட்டையும் கொஞ்சம் பகுதிகள் இருக்கும், மராத்தியர்கிட்டையும் கொஞ்சம் பகுதிகள், பேஷ்வாஸ்டையும் இருக்கும். ஸோ மற்ற பகுதிகள்லாம் ஒவ்வொரு சிற்றரசர்கள் வச்சுருப்பாங்க. மேக்சிமம் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறையா பிளேசஸ் வந்து முகல்ஸ்டையும் மராத்தாஸ்டையும் இருக்கும். ஸோ வந்து அவங்க ஆங்கில முகலாயர்கள் போர், ஆங்கில மராத்தியர்கள் போர் போடுறாங்க. அடுத்து வந்து பக்சர் போர் இதெல்லாம் நடக்குது. கர்நாடிக் போர், மைசூர் போர், வங்காள போர் நிறையா நடக்குது. இது ஒவ்வொரு போரும் செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க லீகலாக அக்ரிமெண்ட் போட்டு இனிமே இந்த இடம் எங்களுக்குரியது, இனிமே இதுக்கு வரி வசூலிக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட இருந்து எல்லா ஒரு போர் செஞ்சு போர் செஞ்சு நம்ம அரசர்கள்ட்ட இருந்து பகுதிகளெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ஆக்குபை பண்ணிடுறாங்க. இப்படி தான் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி நம்ம நாட்டை ஆட்சி புரிய ஆரம்பிச்சது. ஸோ அப்போ ஒரு பேசிக் நமக்கு தெரியணும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி ஆட்சி புரிய ஆட்சி புரிய நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் அவங்க ரொம்ப கெட்டவங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்கள மேலதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா? இப்போ எக்ஸாம்பிள் நீதித்துறை, அந்த மாதிரி இருக்கவங்கலாம் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக கரெக்டான தப்புனா தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் கீழே இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை ஒடுக்கக்கூடிய வேலைகள் பார்க்கறது, அவங்கள கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பல காலமாக போராட்டங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு போராட்டங்கள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த போராட்டங்கள் பண்ணுறதும் அதன் தொடர்பாக இயக்கங்கள் பண்ணுவாங்க. அதனால தான் இந்திய தேசத்தில் நிறைய இயக்கங்கள் நடந்தது இல்லையா? அதை தான் நமக்கு இந்திய தேசிய இயக்கம்னு சொல்லிட்டு INMனு டாப்பிக்கை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போ விடுதலை பெறத்துக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒவ்வொரு இயக்கங்களுமே இந்த INMக்குள்ளே வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் INM எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு போர்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. உங்களுக்கு மெயினாக 1857 ரீவோல்ட், சரிங்களா? சிப்பாய் கழகம்னு சொல்லுவாங்க, 1857 பெருங்கழகம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு கொஷின்ஸ் நம்ம எடுத்திருக்கும் போது அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுபடி வந்து அதுக்கடுத்து 1885 வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா, காங்கிரஸ் ஒவ்வொரு முக்கியமானது சொல்கிறேன், காங்கிரஸ் உருவாக்கியிருக்கும். அந்த காங்கிரஸ் எதுக்காக அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ண வேணாம் அப்படின்னா, மக்கள் போராடிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் ரீதியாகவே ஒரு அமைப்பை உருவாக்குறோம். அதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியாகவே உருவாக்குறோம். இதில் நீங்கள் மெம்பராக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு INC வந்து உருவாகும். அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மக்களுக்கான ஒரு அங்கீகார அரசியல் கட்சியாக தோற்றுவிக்கப்படும். அதுக்குள்ளே எல்லாரும் வந்து உறுப்பினர்களும் மற்ற தலைவர்களும் மேக்சிமம் நம்ம தமிழ்நாட்டில், தமிழ்நாடு மட்டும் கிடையாம இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே இந்த INCக்குள்ளே இருப்பாங்க, காங்கிரஸ்குள்ளே இருப்பாங்க, சரிங்களா? அதை தொடர்ந்து 1905 வந்து வங்க பிரிவினை வந்தது. அதுக்கடுத்து நமக்கு என்ன வந்தது, அதை தொடர்ந்து தான் நமக்கு வந்து சுதேச இயக்கம், அந்த வங்காளத்தை பிரிச்சிடுறாங்க. மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்னு இருந்ததை கிழக்கு வங்காளம் தான் இப்போ பங்களாதேஷாக இருக்குது. ஸோ நம்ம நாட்டிலேருந்து பிரிச்சுட்டு போயிடுறாங்க பிரிட்டிஷு, சரிங்களா? ஸோ அதை தொடர்ந்து வங்க பிரிவினையினால தான் சுதேச இயக்கம் வருது. வங்க பிரிவினை எங்களோட நாட்டையும் நீங்கள் பிரிச்சுட்டு போயிட்டீங்க பிரிட்டிஷு. ஸோ அவங்க பிரித்தாளும் கொள்கையை தான் மேக்சிமம் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ பிரித்தாளும் கொள்கையை யூஸ் பண்ணி மக்களை என்ன பண்ணுறாங்க, மக்கள்னா தலைவர்களை நம்ம இந்தியா நாட்டில் யார் யார் இருப்பா, ஒன்று ஹிந்துஸு, முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸ்லாம் பிரிட்டிஷ் கொண்டு வரப்பட்டது. கொஞ்சம் இவங்கெல்லாம் சிறுபான்மையினர் தான், கிறிஸ்டின்ஸும் இருப்பாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் ஹிந்துஸும் முஸ்லீம்ஸும் இருந்தாங்க. இவங்களுக்குள்ள என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வேறுபாடை உருவாக்குறாங்க. இவங்க இந்து, அவங்களுக்கு வேண்டியதான் அவங்க பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் முஸ்லீம், உங்களுக்கு நீங்கள் சிறுபான்மையினராக இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லிட்டு பிரித்தாளும் கொள்கையை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதன் ரீதியாக இந்த வங்கப்பிரிவினை பிரிக்கும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் பாதி பேர் இதை ஒத்துக்கல தான், நாங்கள் ஒன்றாவே இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் மீதி பேர் எதுக்காக ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, அந்த அந்த கிழக்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து அதிகமாக கப்பல் வசதியும் சரி, தொழில் செய்யக்கூடிய வசதியும் சரி, எதாக இருந்தாலும் ஏற்றுமதி செய்யக்கூடியது, துறைமுக வசதி எதுவுமே இல்லை. ஸோ வந்து என்ன பண்ணுறாங்க, கர்சன் பிரபு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து மனசை மாற்றி, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர்களுடைய மனசை மாற்றி, உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனி நாடு வந்துச்சுன்னா ஸோ உங்களுக்கு எல்லா துறைமுகமும் இங்கே வரும். ஸோ அந்த மக்கள் வந்து கல்கத்தாவுக்கு போயிட்டு அவங்களுடைய எல்லா வேலைகளும் பண்ணுற மாதிரி ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ பணிச்சுமையை குறைக்கலாம் எல்லா ரீதியாகவும் இந்த மாதிரி சொல்லி சொல்லியே என்ன பண்ணுறாங்க, வங்காளத்தை பிரிச்சிடுறாங்க. ஸோ வங்காளத்தை பிரித்ததுனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, காங்கிரஸில் அது வரைக்கும் உங்களுக்கு மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு இருந்தவங்க, சாரி மிதவாதிகள்னு மட்டுமே இருந்தவங்க, இப்போ மிதவாதிகளாகவும் தீவிரவாதிகளாகவும் என்ன பண்ணுறாங்கன்னா பிரிஞ்சு போகிறாங்க. சரிங்களா? ஏன்னா எங்களோட நாட்டையே பிரிச்சுட்டீங்க, ஸோ அப்போ நாங்கள் இன்னமும் ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு மிதவாதிகள்னா யாருன்னா பிரிட்டிஷை வந்து நம்பி அவங்களுக்கு பெட்டிஷன் போட்டுட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கவங்க மட்டும். தீவிரவாதிகள்னா ரொம்ப தீவிரவாதிகள் இப்போ இருக்க மாதிரி அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்க கூடாது. தீவிரவாதிகள்னா யாருன்னா தன்னோட வாதத்தில் தீவிரமாக இருக்கவங்க, போராட்டம் பண்ணுவாங்க ஆங்கிலேயர்களை எதிர்த்து, அவங்கள அடிக்கிறதோ ஷூட் பண்ணுறதோ அந்த மாதிரி கிடையாது. அப்படி இருக்கவங்க புரட்சிகரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அவங்க பிரிட்டிஷோட ட்ரெயினில் வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணுறது, பிரிட்டிஷை ஷூட் பண்ணுறது, அவங்களோட ஆஃபீஸை வந்து எரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது புரட்சிகரவாதிகள். அப்போது இந்த வங்க பிரிவினைக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதேச இயக்கம் உருவாகுது. எதுக்கு? பிரிட்டிஷ் மேலே ரொம்ப கோபம் வந்துருச்சு நம்ம தலைவர்களுக்கெல்லாம், தீவிரவாதிகளாகவும் நிறையா பேர் மாறிடுறாங்க. ஸோ உங்களோட பொருட்கள் நாங்கள் எதையுமே இனிமேல் வாங்க மாட்டோம், உங்களோட எல்லாத்தையுமே நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய பொருட்கள் புறக்கணிப்புன்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த வங்க பிரிவினையை தொடர்ந்து. ஸோ அப்போ சுதேச இயக்கம்னா என்ன? உங்களோட பொருட்களை, பிரிட்டிஷோட பொருட்களை என்ன பண்ணுறோம் நாங்கள் புறக்கணிக்கிறோம். ஸோ அதே போல் இங்கே நாங்கள் வந்து அப்போ நமக்கு தேவையான பொருட்களை நம்ம தயாரிச்சுக்கணும் இல்லையா? இதுதான் வந்து காந்தி என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஸோ நம்ம பொருட்களை நம்ம தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெசவு தொழிலெலாம் அவருக்கு அவரே கதர் சட்டைகளெல்லாம் நெசவு செய்ய ஆரம்பிப்பார். அதே போல் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, சோப்பாக இருக்கட்டும், எதை அவங்களுக்கு அவங்களே வந்து நிறைய சின்ன சின்ன சிறு தொழில்கள் உருவாக்கப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சுய தொழில்கள் நிறைய உருவாக்கப்பட்டு நம்மளோட பொருட்களை நம்மளே உருவாக்க ஆரம்பிக்கிறோம். அந்த பொருட்களை விற்கிறதுக்கு அந்த காலத்தில் என்ன டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு? ஒன்றே ஒன்று கப்பல் தான். அதுக்காக தான் வ.உ. சிதம்பரனார் கப்பலை விடுவார், பொருட்களை விற்கணுங்கிறதுக்காக. ஸோ அது வந்து சுதேசி நேவிகேஷன் கப்பல் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க 1906. இதை தொடர்ந்து ஒவ்வொரு இயக்கமாக ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ வந்து ஒவ்வொன்று 1916 தன்னாட்சி இயக்கம் வந்து அன்னி பெசன்ட் ஆரம்பிப்பாங்க, அன்னி பெசன்ட்டும் திலகரும். ஸோ 1915 காந்தி இங்கே வந்திருப்பாங்க. ஆனால் 1917 சம்பரான் சத்தியாகிரகம் காந்தி பண்ணுவார். 1918 கேதா சத்தியாகிரகம் பண்ணுவார். 1919 ரவுலட் சத்தியாகிரகம் பண்ணுவார். இதை தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறுன்னு சொல்லிட்டு காந்தி தொடர்ந்து அவருடைய இது பண்ணிகிட்டே இருந்திருப்பார். நிறையா INM டாபிக்லேயே என்ன பண்ணுவார் அப்படின்னா காந்தி தான் உள்ளே வந்திருப்பார். INMங்கிறது எங்கேருந்து எங்கே முடியுதுங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? காந்தியை நம்ம எதுக்கு ரொம்ப பெரிய தலைவர், அவர் வந்து ரொம்ப பெரிய தலைவராக நம்ம போட்டுறோம், எதுக்கு இப்போ மற்ற தலைவர்கள்லாம் இல்லையா அப்படின்னு பார்த்தோன்னா, காந்தி ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, அவர் தென்னாப்பிரிக்காவில் அங்கே ஒரு சத்தியாகிரகம் கருப்பின மக்களுக்காக பண்ணி அதை சக்ஸஸாக கொடுத்த ஒரு தலைவர், ஓகேங்களா? ஸோ ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் சக்ஸஸ் கொடுத்த ஒரு லீடர், ஓகேங்களா? ஏன்னா வெற்றி பெற்ற ஒருத்தவங்க பின்னாடி தான் மக்கள் போவாங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் காந்தி ஆல்ரெடி அங்கே அந்த மக்களுக்காக பாடுபட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு தீர்வு கொடுத்துட்டாங்க. அதே போல் நம்மளுக்கும் ஒரு என்னது ஃப்ரீடம் வாங்கி கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் காந்தி பின்னாடி எல்லாருமே போனாங்க. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் திங், காந்தி ஏன் அவ்வளோ பெரிய தலைவராக நம்ம போட்டுறோன்னா, அவர் பண்ணின போராட்டம் இருக்கு இல்லையா, போராட்டம்னா நம்ம சத்தியாகிரகம் சொல்லுவோம் இல்லையா, அது அகிம்சை வழியில இருந்துச்சு. ஸோ இப்போ எக்ஸாம்பிள், ஒரு கூட்டத்துக்கு பொதுவாக போராடுற ஒரு போராட்டத்துக்கு மக்கள் எல்லாம் யார் யார் போக முடியும் அப்படின்னா, இப்போ அடி வாங்குற அளவுக்கு போகிற போராட்டம் நடக்குது, அடிச்சிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்துலேயும் பரவாயில்ல போனோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஜென்ஸ்க்கெலாம் கொஞ்சம் தெம்பு இருக்கும் ஓரளவுக்கு, அவங்களும் பாவம்தான். பட் ஆனாலும் இப்போ லேடிஸ் போவாங்களா ஏதாவது அடிச்சிருவாங்க அப்படின்னா. பட் ஆனால் அவர் அகிம்சை வழியை வந்து பின்பற்றுறதுனால அவங்க பின்னாடி குழந்தைகள் முதற்கொண்டு, பெண்கள் முதற்கொண்டு, முதியவர்கள் முதற்கொண்டு போய் அவர் பின்னாடி சேர்ந்ததுனால மிகப்பெரிய மக்கள் கூட்டமே உருவாச்சு. ஸோ அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அவர் வெற்றி பெற்ற தலைவர் அப்படின்னும் அவர் நமக்கும் வெற்றியை தேடி தருவார் அப்படிங்கிறதுனாலையும், இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அகிம்சை வழியை பின்பற்றுறதுனாலையும். ஸோ நம்ம INM தொடர்பான 50 கொஷின்ஸ் மட்டும் எடுத்து அது எப்படி எப்படிலாம் அது தொடர்பான செய்திகள் பார்த்துட்டு இந்த செஷனில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இப்போ INMல நம்ம கொஷின் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்ப்போம். குலாம்கிரி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து எந்த டாப்பிக்கில் வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற டாபிக்குள்ளே இது இன்க்ளூட் ஆகும். இது குலாம்கிரினா ஜோதிபா புலே வருவாங்க. ஜோதிபா அடுத்த கொஸ்டின் பாருங்களேன், சத்திய சோதக் சமாஜ் எதற்காக தொடங்கப்பட்டது, எதற்காகங்கிறத நம்ம கொஷினுக்குள்ளே பார்க்கலாம். யாருன்னா ஜோதிபா புலே தான். ஸோ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா INM பொறுத்த வரைக்கும் நம்ம பிரிட்டிஷை எதிர்க்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்திய மக்களுக்குள்ள எல்லாம் சரியா இருக்கா, மக்களுக்குள்ள ஏதாவது இப்போ எக்ஸாம்பிள் நம்ம மற்றவங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சரியா இருக்கணும்ல, அதே போல் இந்தியாவில் எல்லாம் சரியா இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கிடையாது. இந்தியாவில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு? ஸோ வந்து மக்கள் கல்வி பெறலை, அப்போ கல்வி பெறுறாங்க, சரிங்களா? படித்து நிறையா இளைஞர்கள் கல்வி பெறுறாங்க. செகண்ட் என்ன திங், பத்திரிகைகள் இருந்துச்சா இந்தியாவில்? இல்லை. ஸோ அப்போ பத்திரிகைகள் உருவாக்குது நம்மளுடைய தாட்டை நம்மளே அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக. தேர்டு, நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்தது, சரிங்களா? மூட நம்பிக்கைகள்னால் நமக்கு வந்து சதியாக இருக்கட்டும், குழந்தை திருமணமாக இருக்கட்டும், அடுத்து விதவைகளுக்கு மறுமண மறுப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இன்னமும் ரொம்ப முக்கியமானது தீண்டாமை ஒழிப்பு, இந்த சாதி என்னது மாறுபாடு, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இந்தியாவில் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அப்போ அதை வந்து சரி செய்யணும். அதுக்காக வந்த தலைவர்கள் தான் ஒவ்வொருத்தவங்களும். பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்ம ஞான சபை, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இயக்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஆதரவற்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களுக்காக ஜோதிபா புலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய ஆதரவு பண்ணுவாங்க, செய்வாங்க. பெண்களுக்குன்னு சொல்லிட்டு பள்ளியும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதான் அவர் எழுதின நூல் தான் இந்த குலாம்கிரி அப்படிங்கிற நூல். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஜோதிபா புலே. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சத்திய சோதக் சமாஜ் எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்க்கலாம். பீகாரில் பழங்குடியினரின் முன்னேற்றத்திற்கான இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் ஒரு கோவில் நுழைவு இயக்கம் அப்படின்னு செகண்ட் ஆப்ஷன் இருக்கு. அடுத்து மகாராஷ்டிராவில் ஜாதி எதிர்ப்பு இயக்கம். நாலாவது பஞ்சாபில் ஒரு விவசாயிகள் இயக்கம். இது எதுக்காகன்னு சொன்னேன்னா ஜாதி சமய வேறுபாடை ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் ஜோதிபா புலே பாடுபட்டிருப்பாங்க. அதே தான் அவங்களோட ஒய்ஃபும் சாவித்ரிபாய் பூலேவும் பாடுபட்டிருப்பாங்க. பெண்களுக்கு பள்ளியை நிறுவியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஆசிரியர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியை அது வந்து ஜோதிபா பூலே, ஜோதிபா பூலேவோட ஒய்ஃபு சாவித்ரிபாய் பூலே தான். அப்போ இதுக்கான ஆன்சர் பாருங்கள். இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, மகாராஷ்டிராவில் சாதி எதிர்ப்பு இயக்கம் தான் இந்த சத்திய சோதக் சமாஜ். அதுக்காக தான் இது ஜாதி எதிர்க்கணுங்கிறதுக்காக தான் தொடங்கப்பட்டது. எந்த இடத்துல அப்படின்னா இது மகாராஷ்டிரால தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நீங்கள் இந்த INM ரிலேட்டடாக நிறையா படிச்சிருப்பீங்க. ஸோ அது தொடர்பானதான் நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் படித்தது இல்லாத கூடுதல் தகவல் இருந்ததுன்னா அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ கீழே இருக்க ஆப்ஷனை பார்த்து எது சரி எது தப்புன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பிபி வாடியா அவர்களால் மதராஸ் தொழில் சங்கம் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கரெக்டா? ஆமாம், அவர் தான் நிறுவியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது செகண்ட் கூற்று, 1917ஆம் ஆண்டில் போல்ஷ்விக் புரட்சியின் வெற்றி இந்திய தொழிலாளர்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவும் சரியான கூற்று தான். அடுத்து பம்பாயின் சோரப்ஜி ஷிபூர்ஜி மற்றும் NM Lokhande, வங்காளத்தின் சதிபாத பானர்ஜி ஆகியோர் தொழிற்சாலை பணியாளர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக தங்களின் குரல்களை எழுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாமே சரியானதான். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கொஷின், சரிங்களா? ஸோ இந்திய தொழிலாளர்கள் சங்கம் இது சம்பந்தப்பட்ட கொஷின். படிக்காதவங்களுக்கு இது பற்றின தகவல் தெரியல, படிக்கலைன்னா இதை பற்றி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லா கூற்றுமே சரிதான். ஆப்ஷன் டிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சம்ப்ரான் சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்ட தலைவர் யாரு அப்படின்னா ராஜேந்திர பிரசாத் கலந்திருக்காரு. ஆனா சம்ப்ரான் சத்தியாகிரகத்துக்கு தலைமையேற்றவர் யாரு? யாருனால அந்த இது முடிவு பெற்றதுன்னா அது காந்தி, சரிங்களா? ஸோ அவர் வந்து 1915 சவுத் ஆப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க, சரிங்களா? ஜனவரி 9 அவர் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்ததுனால தான் அந்த ஜனவரி 9 வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் தினம்னு கொண்டாடப்படுது. இது ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கொஷின். படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு இயக்கமாக கையில் எடுக்கிறாரு. அப்போ சம்ப்ரான் சத்தியாகிரகம் அங்கே வந்து விவசாயிகளுக்கு நிறைய பிரச்சனைகள் இழைக்கப்பட்டது. அதுக்காக காந்தியை கூப்பிட்டுருப்பாங்க, சரிங்களா? ஸோ அவர் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் அந்த சம்ப்ரான் சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டவங்களில் ஒருவரில் ராஜேந்திர பிரசாத்தும் ஒருத்தவர், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் லாலா லஜபதி ராய் தான், சரிங்களா? லாலா லஜபதி ராய் தான் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசினுடைய முதல் தலைவராக இருந்திருக்காரு, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பின் வருவனவற்றில் இந்தியாவின் முதல் பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எதை தான் வந்து எந்த தொழிற்சங்கத்தை தான் பதிவு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மதராஸ் தொழிற்சங்கத்தை பதிவு செஞ்சுருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து முதல்ல பதிவு செய்யப்பட்ட சங்கம், தொழிற்சங்கம். அடுத்த கொஸ்டின் போகலாம். 1875 தக்காணத்தில் கந்துவட்டிக்காரர்களுக்கு எதிரான விவசாயிகள் கிளர்ச்சி எந்த மாவட்டத்தில் இருந்து தொடங்கியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட 1875 மே மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பூனேக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுபா அப்படிங்கிற கிராமத்துல தான் இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? பூனாலையும் அகமது நகர்லையும் தான் இந்த பிரச்சனை நடக்குது. ஏன் அப்படின்னா விவசாயிகளுக்கு இந்த வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அதிகமாக வட்டி வசூலிச்சு மக்கள் ரொம்பவே அவதிப்பட ஆரம்பிச்சாங்க. ஸோ அது வந்து இது ஆன்சர் வந்து நமக்கு ஆப்ஷன் ஏ தான், பூனா தான். அதை தொடர்ந்து இன்னமும் வந்து எங்கெங்கெல்லாம் கலவரம் ஆரம்பிச்சுது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதே போல் வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடியவங்க வந்து குஜராத்லேயும் இருந்தாங்க. அப்போ குஜராத்தில் வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடியவங்கள்ட்ட இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு, சரிங்களா? அங்கே தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதன் பிறகு அடுத்தடுத்த பிரச்சனை குஜராத்லேயும் நமக்கு நடக்குது, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். 1905 வங்காள பிரிவினையை அறிவித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போதான் நான் சொன்னேன், கர்சன் பிரபு தான் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா மக்களை வந்து மனசை மாற்றுவார். சரிங்களா? பிரித்தாளும் கொள்கைப்படி ஆன்சர் வந்து கர்சன் பிரபு தான். இந்த வங்க பிரிவினைங்கிறது ஆல்ரெடி சொல்லிட்டேன் என்னன்னு சொல்லிட்டு, இப்போதைக்கு பங்களாதேஷாக இருந்தது, முன்னாடி நம்மளோட இருந்தது, அது பிரிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு நாள் அறிவிக்கப்பட்டது, அப்புறமாடி தான் அது வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ எப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க இந்த மாதிரி வங்காளத்தை பிரிக்க போகிறோம்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்ட நாள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை வந்து 19. சரிங்களா? 1905 தான் ஜூலை 19 அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் இந்த மாதிரி வங்காளத்தை பிரிக்க போகிறோன்னு. எப்போ வந்து உங்களுக்கு லீகலாக, அதாவது அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆகஸ்ட் 16 நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அக்டோபர் 16 நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? ஆகஸ்டில் அக்டோபர் 16 அவங்க வந்து லீகலாக அதிகாரப்பூர்வமாக பிரித்த நாள் அப்படிங்கிறது அக்டோபர் 16. ஸோ அந்த நாள் என்ன பண்ணுறாங்க, பிரிச்சிடுறாங்க. ஏன்னா லீகலாக பிரிச்சிடுறாங்க, எல்லாமே ஒவ்வொரு இந்தந்த பிரிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பிரிச்சிடுறாங்க. உங்களுக்கு இந்த இதெல்லாம் எல்லா பகுதிகளும் சேர்ந்தது தான் இந்த வங்கதேசம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிடுறாங்க. ஸோ அதனால் நம்ம தலைவர்களால் ஒன்றும் பண்ண முடியல பிரிட்டிஷை மீறி. ஸோ அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை ஒரு துக்க நாளாக என்ன பண்ணுறாங்கன்னா அனுசரிக்கிறாங்க. ஸோ கங்கை கரையில் வந்து கங்கை நதியில் நீராடிட்டு கல்கத்தா நகரினுடைய சாலையோரத்தில் வந்தே மாதரம்னு சொல்லிட்டு நடந்து போகிறாங்க. வேற இதை விட வேற அவங்களால தலைவர்களால் என்ன பண்ண முடியும்? ஸோ வந்து வங்க பிரிவினைக்கு அடுத்து தான் சுதேச இயக்கம் ஆரம்பிச்சது. சரிங்களா? இதை தொடர்ந்து அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்திய தேசிய இயக்கத்தின் கட்டத்தில், அதாவது காலகட்டத்தில் தன்னாட்சி இயக்கம் ஒரு முக்கியமான இயக்கமாக இருந்தது. ஓகே, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து நமக்கு அடுத்த கூற்று கொடுத்துருக்காங்க. அயர்லாந்து தன்னாட்சி இயக்கத்தின் மாதிரியின் அடிப்படையில் மெட்ராஸில் ஹோம் ரூல் லீகை நிறுவுவதற்காக தனது முடிவை அன்னி பெசன்ட் 1916 அறிவித்தார்னு சொல்றாங்க. அதாவது தன்னாட்சி அயர்லாந்து தன்னாட்சி இயக்கத்தின் மாதிரியோட அடிப்படையில் என்ன பண்றாங்களா, இங்க தன்னாட்சி இயக்கத்தை 1916 ஸ்டார்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் கூற்று என்னது கரெக்ட் தான். செகண்ட் கூற்று பாருங்க, 1916 பாலகங்காதர திலகர் பூனாவை தலைமையிடமாக கொண்டு சொந்த ஹோம் ரூல் லீகை ஏற்பாடு செய்தார்னு சொல்றாங்க. இதுவும் சரிதான். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த தன்னாட்சி இயக்கத்தை வந்து இப்போ நம்ம இந்திய அளவில் என்ன ஒரு கட்சி பெருசாக இருக்குன்னா காங்கிரஸ் தான். அதில் வந்து ஹிந்துக்களும் இருப்பாங்க, முஸ்லீம்களும் இருப்பாங்க. சரிங்களா? பிரிக்கிறதுக்கு தான் பிரிட்டிஷ் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கும் போது பெரிய ஒரு கட்சியாக இருக்கனால எந்த ஒரு சட்டம் ஏற்றணும் அப்படின்னாலும் இல்லாட்டி எந்த ஒரு இயக்கம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம காங்கிரஸ் கிட்ட தான் அனுமதி வாங்கணும். அதே போல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அனுமதி கேட்குறாங்க, பட் ஆனால் அவங்க கொடுக்காமலே ஒரு பெண்டிங்லேயே போட்டு வைக்கிறாங்க காங்கிரஸ். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா திலகர் வந்து 1916 பூனால என்ன பண்ணிடுறாருன்னா தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. ஏப்ரல் மந்த் ஸ்டார்ட் பண்ணிடுறாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த மந்த்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திலகர் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவார்? பூனேல ஏப்ரல்லையே ஸ்டார்ட் பண்ணிடுவார் தன்னாட்சி இயக்கத்தை இந்திய அளவில். ஓகேவா? அன்னி பெசன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா மதராஸ் மாகாணத்தில் சென்னையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சென்னையில் செப்டம்பரில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 1916 செப்டம்பரில் அவங்க வந்து பொறுமையை இழந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா கேட்டு கேட்டு பார்ப்பாங்க, அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை, ஸோ அலோவ் பண்ணுறதில்ல, அதனால் இவங்களே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் 1916 இது உருவாக்கப்படுது. ஒரு வருஷத்துலேயே என்ன பண்ணுறாங்கன்னா 14,000 உறுப்பினர்கள் இதில் ஜாயின் பண்ணுறாங்க. அடுத்து 1918 கிட்டத்தட்ட 32,000 உறுப்பினர்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய ஒரு இயக்கமாக அது போகுது. காந்தி வந்து தலைவராகிறதுக்கு முன்னாடி அன்னி பெசன்ட்டும் திலகரும் ரொம்ப பெரிய தலைவராக ஃபேமஸாக இருந்தாங்க. ஏன்னா இந்த தன்னாட்சி இயக்கம் ரொம்ப பெரிய ஒரு இயக்கமாக நம்ம இந்தியாவில் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்தியாலையும் சரி, நம்ம மதராஸ் மாகாணத்துலேயும் சரி. அன்னி பெசன்ட் பற்றின டேட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து காமன்வீல், நியூ இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு 1914, 15 இந்த ரெண்டு செய்தித்தாள்களையும் என்ன பண்ணுறாங்க, பத்திரிகைகளை வெளியிடுறாங்க. இவங்களுடைய கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆனது, சரிங்களா? வசதியுடைய ரயில் வண்டியில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரமாக மாட்டு வண்டியில் பயணம் செய்வதே பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, இந்த கூற்றை வந்து அன்னி பெசன்ட் தான் சொல்லியிருந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய அன்னி பெசன்ட்டோட ஒரு நூல் இருக்குது. அது என்ன நூல்னு பார்த்தீங்கன்னா how India wrote off freedom அப்படிங்கிற ஒரு நூல். அதாவது விடுதலை பெற இந்தியா எவ்வாறு துயருற்றது அப்படிங்கிறது அந்த நூலோட பேர். ஸோ இந்த மாதிரியான டேட்டாஸும் இருக்குது. இந்த தன்னாட்சி இயக்கம் எதன் காரணமாக தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வீழ்ச்சி அடைஞ்சது, டிக்ளைன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஸ்டார்டிங்ல என்ன ஆகுது அப்படின்னா 1916 ஜூலை 23 போல திலகர் வந்து அரெஸ்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க தன்னாட்சி இயக்கத்தை பார்த்து தான் இருக்காங்க. ஆனால் ஒரு ரெண்டு காரணத்தினால தன்னாட்சி இயக்கம் வீழ்ச்சி அடையுது. ஒன்று, திலகர் அவருடைய ஓன் கேஸ்க்காக அப்ராட் போயிடுறாரு, வெளிநாட்டுக்கு போயிடுறாரு. அதனால தலைவர் இல்லாததுனாலையும், இன்னொன்று இருக்க பேலன்ஸ் இருக்க தலைவர் வந்து யாரு, அன்னி பெசன்ட். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 1919 வந்த மான்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தை ஏத்துக்கிறாங்க. அது என்னது, இரட்டை ஆட்சி அப்படிங்கிறத மான்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் வந்து கொடுக்கும். மற்ற முஸ்லீம்களுக்கு வந்து 1909 மின்டோ மார்லி சீர்திருத்தத்தில் முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அந்த சீர்திருத்தத்தில் இருக்கும். அதே போல் 1919 என்ன இருக்கும் அப்படின்னா முஸ்லீம்கள் அல்லாத மற்ற சிறுபான்மையினர்களுக்கும் என்னது தனி தொகுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அட் the same time இரட்டை ஆட்சி முறை, ஓகேவா? ஸோ இதில் வந்து இரட்டை ஆட்சி முறை கொடுக்குறீங்களா, இது நல்லதுதான் சொல்லிட்டு அன்னி பெசன்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அதை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே தான், இதை நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் இதுக்குன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. பட் ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க வந்து பிரிட்டிஷ்க்கு ஆதரவாக வந்து இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு ஸோ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் பிரிட்டிஷ்க்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ அப்போ நமக்கு எப்படி நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, விலகிடுறாங்க நிறையா பேர். அதனால டிக்ளைன் ஆகிடுது. ஸோ ரொம்ப பெரிய அமைப்பாக அந்த காலகட்டத்தில் அதுக்கப்புறமா 1919க்கு அப்புறம் 20க்கு அப்புறம் அது போக காணும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த டேட்டா பார்க்கலாம். தன்னாட்சி இயக்கத்தை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்த கொஷின் போகலாம். அடுத்த கொஷின், லக்னோ ஒப்பந்தம் கீழ்கண்ட யாருக்கு இடையே செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ 1916 வருஷத்தில் லக்னோ ஒப்பந்தம் இருந்திருக்கு. இப்போ இந்த லக்னோ ஒப்பந்தம்னா என்னென்னா, இப்போ ஐஎன்சி உருவானுச்சுன்னு சொன்னேன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், அது ஒவ்வொரு வருஷமும் 1885 ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கடைசி வரைக்கும் என்ன ஆகும், அது நமக்கு ரொம்ப முக்கியமானது 1947 நமக்கு ஃப்ரீடம் கிடைச்ச வரைக்கும் அது ஒவ்வொரு வருஷமும் அதோட கான்ஃபரன்ஸ் இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ அதில் நமக்கு ஐஎன்சி கான்ஃபரன்ஸ் வந்து முக்கியமாக இப்போலாம் ரீசன்ட் டேஸில் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ ஐஎன்சி கான்ஃபரன்ஸ் எதெல்லாம் ரொம்ப முக்கியமோ அதை படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதோட ஃபஸ்ட்டு கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்துச்சு? பம்பாயில் நடந்துச்சு. அதில் 72 பேர் உறுப்பினர்களாக இருந்தாங்க. அதில் 72ல் 22 பேர் வந்து நம்ம மதராஸ் மாகாணத்தை சேர்ந்தவங்க. அந்த 22 பேரில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 16 பேர். ஸோ அதுக்கு வந்து ஓகே 22 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. செகண்டு கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்துச்சுன்னா கல்கத்தாவில் நடந்துச்சு. தேர்ட் கான்ஃபரன்ஸ் எங்கே நடந்துச்சுன்னா மதராஸில் தான் நடந்துச்சு. நம்ம சென்னையில் 1000 விளக்கு பகுதியில் நடந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க டைமில் அதே போல் ஒவ்வொன்றா நடந்துகிட்ருக்கும். எந்த கான்ஃபரன்ஸில் வந்து தேசிய பாடல் அங்கீகரிக்கப்பட்டது, பாடப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஜனகணமன, வந்தே மாதரம் வந்து எந்த கான்ஃபரன்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடப்பட்டது, ஏற்றுக்கிட்டாங்க, இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒவ்வொரு கான்ஃபரன்ஸையும் பார்த்து வச்சுக்கோங்க. அதே போல் லக்னோ ஒப்பந்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று, 1916. இப்போ உங்களுக்கு நமக்கு சூரத் பிளவு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 1907 சூரத் பிளவு நமக்கு நடந்திருக்கும். ஸோ சூரத் பிளவின் அப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் உருவாகிடுறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே தான் இருக்காங்க, பிரிஞ்சரில். அந்த சூரத் பிளவில் தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிடுறாங்க. சரிங்களா? மிதவாதிகள் கோபாலகிருஷ்ண கோகலே தலைமையில் மிதவாதிகளும் திலகருடைய தலைமையில் தீவிரவாதிகளும் பிரிஞ்சிடுறாங்க. ஸோ இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் தான் திரும்பி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே ஒன்று சேருவாங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களே ஃபர்ஸ்ட் ஒன்று சேருவாங்க. இந்த லக்னோ ஒப்பந்தம் யாருக்கிடையே செய்யப்பட்டதுன்னு இருக்கு பாருங்க. அப்போ ஆப்ஷன் பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் அகில இந்திய முஸ்லீம் லீக், அடுத்து மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதை ஆன்சராக எழுதிடாதீங்க, நான் இன்னும் முழுசாக சொல்லி முடிக்கல. பிரிட்டிஷ் அரசு மற்றும் முஸ்லீம் லீக், பிரிட்டிஷ்க்கும் முஸ்லீம் லீக்குக்குமா இது சம்மந்தமே இல்லை. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் பிரிட்டிஷ், இல்லை இதுவும் கிடையாது. ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க.
இது என்னன்னா லக்னோ ஒப்பந்தம்னா இப்போ நம்ம பிரிட்டிஷை எதிர்க்கிறதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம், சரிங்களா? ஹிந்துக்களும் சரி முஸ்லீம்களும் சரி எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? அவங்க தான் பிரிட்டிஷ் தான் பிரிக்கிறது. அப்போது எல்லாரும் ஒன்றுபட்டு ஃப்ரீடம் வாங்கணும்னு பாடுபடுறோம். நம்ம ஏன் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும்? ஸோ முஸ்லீம் லீக்குங்கிறது முஸ்லீம்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனாலும் காங்கிரஸ்குள்ளேயும் நிறையா முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. ஆனால் என்ன முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைனா, அவங்க வந்து கொஞ்சம் சிறுபான்மையினராக தான் இருக்காங்க, அதுதான் உண்மை. பட் ஆனால் அவங்களுக்கு வந்து இந்தியாவில் 3ல் 1 பங்கு பகுதியாக அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா நினைப்பாங்க, தொகுதிகளை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் காங்கிரஸ் வந்து இல்லை, நீங்கள் சிறுபான்மையினராக இருக்கீங்க அப்படிங்கிறனால உங்களுக்கு ஓரளவுக்கு தான் கொடுக்க முடியும், உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுனாலே அவங்களுக்குள்ள நமக்கு முன்னுரிமை கொடுக்க மாட்டுறாங்க, நல்லது செய்ய மாட்டுறாங்கிற ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் முஸ்லீம் லீக்குக்கும் காங்கிரஸுக்கும் ஒத்தே வராது. பட் ஆனாலும் நம்ம பிரிட்டிஷை வந்து எதிர்க்கணும் அப்படின்னா நமக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ்க்குள்ளே வந்து மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் என்ன பண்ணுறாங்க, ஜாயிண்ட் ஆயிடுறாங்க. அது சேர்ந்தது தான் இந்திய தேசிய காங்கிரஸ். அவங்களும் அகில இந்திய முஸ்லீம் லீக்கும் ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. எதுக்காக லக்னோ ஒப்பந்தம்னு ஒன்று, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக பிரிட்டிஷை எதிர்க்கணும், நமக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறதுனால, சரிங்களா? ஓகே, இந்த கொஷின் செஷனை நம்ம அடுத்த பகுதியில் கண்டினியூ பண்ணலாம்.